இந்த மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம்பா,
மாட்டின் உரிமையால தள்ளி போயிருங்க. பிடிங்க பாப்போம். மாடு நல்லா இங்கேயே பாக்குது எல்லாத்தையும்.
தங்க காசு.
பிடிங்க பாப்போம். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
மொதல் மாட்டுக்கு தங்கம் கொடுத்துட்டாரு.
கொம்ப பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிச்சா ஆகா மாடோட உருள்றாப்ல.
இந்த ஏய் மாட்டை விடு.
விட்டுறாத விட்டுறாத. சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். சைக்கிள் சைக்கிள்
வெளிச்சினத்தம். ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க தம்பி, விட்டுறாத தம்பி.
பா,
நீ நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறாத. சூப்பரா தான்.
சைக்கிள்.
வீரன் வெற்றி பெற்றான்.
இப்ப கொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
கொம்பு பிடிக்காதீங்கப்பா, துமிழ்ல பிடிக்கணும், கொம்ப பிடிக்காத.
மாட்டு வீரர்கள் கொம்பையோ வாழையோ பிடிக்க கூடாது.
எங்க ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
கிளம்புங்க.
ஏய் கொம்ப பிடிக்க கூடாது.
அடுத்து அடுத்து.
சூப்பரா தம்பி, விட்டுறாத தம்பி. அழகுடா சின்ன பையன், அழகுடா, விட்டுறாதடா.
Super super
கண்ணு உள்ளூர் வீரன் தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பரா தம்பி, அழகுடா, விட்டுறா, விட்டுறாதடா.
super.
ஒன்னு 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 ரெண்டு.
And
ஆகா ஆகா முடிஞ்சுடா. ஒண்ணு ஒண்ணுடா ஒண்ணுடா.
முடிஞ்சா ரைட்பா.
அழகுடா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வெற்றி பெற்றார்ப்பா. மாடு வீரர்கள் வெற்றி பெற்றார்.
நம்பர் பார்த்து சொல்லியிருப்பா, 54.
வாப்பா,
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. ஏய் கொம்ப பிடிக்காத.
கொம்ப பிடிக்க கூடாது.
சூப்பரா தம்பி, வீரன் வெற்றி பெற்றான்.
வீர வெற்றி பெற்றார்ப்பா.
நம்பர் பிடிங்க, ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாத. சோல்டர் சின்னதா இருக்கு, நல்லா இறுக்கி பிடி.
சூப்பர்
சூப்பர் மாடும் சூப்பர், வீரனும் சூப்பர்.
சூப்பர் புடி அப்பா.
அழகா சுண்டுது சுண்டுது.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
தம்பியை வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுது. அழகுடா தம்பி.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா ஆஹா மாடு.
இப்ப அந்த
போட்டும் போட்டும் போட்டு இருங்க. ஏய் அழகுடா தம்பி. மூணு சுண்டு மூணு தவு தவணை போகும்டா.
மாடு வெற்றி பெற்ற விடுங்கப்பா, மாடை விட்டுருங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டு உரிமையாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள்ட்ட ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்க. இங்க ஒரு பாப்பிஸ் வாங்க, ஒரு மெத்த டோக்கன் வாங்கிக்கோங்க.
மாடுபடி வீரர்களே, மாடு வெட்டி வெட்டினா பிடிக்காதீங்கப்பா.
பாப்பிஸ் மெத்த
ஏப்பா அங்கே போய் பிடிக்கிற நீ?
பாப்பிஸ். அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்,
ஒரு ஒரு
ஒரு மோதிரம்,
அழகான பிடிடா. ஆகா ஆகா. காளை காளை சூப்பர். காளை வெற்றி பெற்றது.
சைக்கிள். துணை முதல்வர் வழங்கும் சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்காத தம்பி, ஒரு ஆள் பிடிச்சீங்கன்னா நல்லது. அழகுடா தம்பி, விட்டுறாத. அவ்வளவுதான்டா. வீரன் வெற்றி பெற்றான். கணேஷ் சக்தி மாடுபா தம்பி, பிடிங்க ஒரு ஆளு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்க.
ஒத்த வீடு கருப்புசாமி மாடு.
ஒத்த ஒரு கருப்புசாமி கோயில் மாடு
புர்ரா தம்பி, புர்ரா. சூப்பரா சூப்பரா. அழகுடா அழகுடா. வீரன் வெற்றி பெற்றான்.
ஒரு மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள்.
புதுக்கோட்டை மாடு பாது. காளி. ஏய் கொம்ப பிடிக்காம பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிக்காம. சூப்பரா அந்த பையன் பிடிக்கிறான். அழகுடா தம்பி, அழகுடா, விட்டுறாதடா.
மாடு சூப்பர் சூப்பர்.
கடைசி போடா. அழகு தம்பி, சூப்பரா, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
75. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் இந்த மாட்டுக்கு சைக்கிள், பாப்பி சுழங்கும் ஒரு மெத்த.
ஒரு ஆள் பிடி பார்ப்போம். அழகு அழகுடா தம்பி, சூப்பரா தம்பி, விட்டுறாதா விட்டுறாரா. 72. சூப்பர். வீரன் வெற்றி. ஒரு ஆள் பிடி. ஆடுறா, தூக்கி எறியா, தூக்கி எறியா. அழகுடா. அடுத்து முடிச்சது தூக்கி எறிஞ்சிருச்சியா. பிடிக்கிற ஆள் அப்புறம் தூக்கி எறியா, அழகா தூக்கி எறியா.
ஒரு ஆள் பிடி.
காலை சூப்பர்.
காளை வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஆள் பிடிப்ப தம்பி, அழகா பிடி. கண்ணு குட்டிய பிடிச்சிட்டாப்ல. சரி, வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு
ஒரு ஆள் பிடிங்க வைப்போம். அழகான மாடியா.
அப்பா மாடு
ஆகா அழகு. அப்படியே கொம்ப பிடிக்காத, அந்த பிடிக்கிறவனையாவது பிடிக்க விடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
மாட்டு ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க.
MKB brothers முத்துக்கால பிடி. கொம்ப பிடிக்காம பிடி. கயிறை நல்லா கட் பண்ணுங்கப்பா.
கயிறோட
அழகு தம்பி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. வீரன் வெற்றி பெற்றார். அப்பா இது என்ன காலைன்னு கூட தெரியலப்பா.
அந்த மாட்டுக்கு ஒரு
காரை கொடுங்கப்பா, ஸ்லிப்ப கொடுங்கப்பா.
ஒரு சைக்கிள்.
தமிழ்ல விழுங்க. ஒரு ஆள் அங்க பாத்தியா சொல்றேன். பிடிங்கப்பா, கொம்ப பிடிக்காம முடியாது. சூப்பர் தம்பி, விட்டுறாத. அழகுடா தம்பி, அழகுடா அழகுடா, சூப்பரா.
மாடு மாடு பிடி விட்டது.
வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு பிடி விட்டது. மாடு பிடி ஒரு சைக்கிள்.
அழகியா மாடு. ஆக சாயிடா.
ஆடு அருமை.
காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. பாப்பி மேட்டர்ஸ்.
புறப்பா புறப்பா. ஏய் கொம்பு பிடிக்காம இப்பதான் சொன்னேன்.
ரெண்டு பேர் பிடிச்சா கிடையாது.
பொங்கல் பொங்கல் பரிசு, பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
குரோவங்களமா இருப்பா. எங்க பிடிங்க ஒரு ஆள். ஏய் கொம்பு பிடிக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்கல, பிடிப்பா நல்லா பிடி.
ஏய்
அழகுடா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான். துணை முதலமைச்சர் ஒரு காயின்.
அப்பா சூப்பர் சூப்பர்
மாடு சூப்பரா இருக்கு. அழகுடா ஆடா. ஆகா குத்துதியா குத்துதியா. அங்க வேற எங்கெங்க எல்லா பக்கம் சுத்துது.
மாடு சூப்பர் சூப்பர்.
காளை வெற்றி பெற்றது.
இந்த காளைக்கு ஒரு தங்க நாணயம்.
மாடுகளை அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர்.
தங்க நாணயம்.
ஆகா மாடு வந்தோடனே உருட்டி விடுதியா, உருட்டி உருட்டி போகுது.
இப்ப தங்க நாணயம் பரிசு வாங்கிக்கோங்க.
காளை வெற்றி பெற்றது.
மாண்பு துணை முதல்வர்கிட்ட போய் தங்க நாணயத்தை வாங்கிக்கோங்க.
எப்பா சீக்கிரம் கொடுங்க.
துணை முதல்வர் தங்க நாணயம், தங்க நாணயம்.
மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மாடுப்பா. எப்படி மாடு வெளியேறும்? பிடிக்காத. ஏ கொம்ப பிடிக்காத.
மாடு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
எப்பா பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடை விடுங்கப்பா, மாடை விட்டுருங்கப்பா, மாடை விட்டுருப்பா, மாடை விட்டுருங்க.
விட்டு இல்ல மாடை விடு. இங்க சொன்னேன், எத்தனை இடம் சொன்னாலும் திருந்த மாட்டீங்க. என்ன ட்ரைனிங் எடுத்துறீங்கப்பா? காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு சைக்கிள் மாடு பிரகாஷ் சார்புக்கு
மேலமடை பிரகாஷ். ஒரு ஆள் பிடி. அழகுடா தம்பி, விட்டுறாத. ஈரிக்கு போறா தம்பி.
இந்த மாட்டுக்கு அப்பா சூப்பர்.
ஆகா காலை சூப்பரா சுத்தி விடுதியா.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், ஒரு பாப்பி சொல்லுங்க, ஒரு பாப்பி
காலை காவால ஆகா சுத்துதியா. சூப்பரியா. நின்று விளையாடே. ஏய் அண்ணே, தயவு செய்து மாட்டினுடைய உரிமையாளர்கள் பேரையும்
மாடு வருதுப்பா. ஏய்
தொடுறான்டா. அழகுடா அழகுடா தம்பி, விட்டுறாதடா.
சூப்பர் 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 சூப்பர்.
அழகான மாட்டு அழகா பிடிச்சிருக்காயா.
பிடிச்சிட்டாங்க
அழகான மாட்டை அழகா பிடிச்சாயா. வேணா சூப்பரா.
அப்பா. மாடு சூப்பர், மாடு பிடி வீரரும் சூப்பர்ப்பா. மாடு மாடு அப்ப மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாட்டை விடு, மாட்டை விடு.
தயவுசெய்து அந்த பாயிண்ட்ல என்ன நடக்கும் பாருங்க. ஒரு ஆள் பிடிங்கப்பா தம்பி, கொம்பு பிடிக்காத. ஒரு ஆள் சூப்பர்.
பாரு அப்படி சூப்பர் சூப்பர்.
மாடு தூக்கி எரிஞ்சிருச்சு. ஆடா போறா, பாத்துரா பாத்துரா.
ஏய்
ஓஹா அழகியா சுண்டுதியா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. இந்த மாட்டுக்கு தங்க நாணயம்ப்பா.
இப்பயே இந்த சுண்டு சுண்டுது.
பாப்பி ஒரு மெத்தப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
தங்க நாணயம் கயிறோட விட்டு
அழகு. ஆகா காளை காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாண்புமிகு துணை முதல்வர்.
திருப்பால மாடுப்பா. ஆடா ஆடுறா ஆடுறா.
அடுத்த மாடு. ஏய் ஏய், பரிசை வாங்கிட்டா வெளியே போங்க.
ஆகா அடடா, சுண்டி சுண்டி காளை காளை வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க பரிசை வாங்கிட்டா கிளம்புங்க.
நல்ல மாடியா பிடி வைப்பான்.
இப்ப பிடிச்சு பாருப்பா.
அழகடா, விட்டுறாத விட்டுறாத. வீரன் வெற்றி பெற்றான். அந்த நம்பர் பாருங்க. ஆகா புரியா தம்பி.
ஆமா பாப்பா, சூப்பரா
ஆகா கொத்தி தூக்கி எரியுது எல்லாத்தையும். பக்கத்துல யாரையுமே நெருங்க விடல. சூப்பர்யா, சூப்பர் மாடியா.
சூப்பர் சூப்பர் மாடுப்பா.
காளை வெற்றி பெற்றது.
மாடு அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடுப்பா பிடிங்க. ஒரு ஆளு ஒரு ஆளு விட்டுறாத விட்டுறாத. கடைசி போ.
விட்டுறா விட்டுறா.
ஆஹா
அம்மா வா, வீரர் வெற்றி பெற்றார்.
சைக்கிள் ஒண்ணு பாதுக்கு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
எப்பா இருங்க.
ஏய் பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா.
சூப்பர் மாடியா.
இந்த மாட்டை பிடிங்கப்பா, பிடிப்பா. அருமையான மாடுப்பா.
ஆஹா அருமையான மாடு. காளை வெற்றி பெற்றது.
பிடிக்கிறதே விட்டுட்டீங்களே, அருமையான மாடு. பாப்பி பரிசு வாங்கிட்டு போ.
ஒரு ஆளு ஒரு ஆளு. அழகா அழகா.
ஏய்
ரைட் ரைட். சூப்பர் தம்பி, சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு தங்க நாணயம்,
ஆகா ஆகா ஆகா. வரும்போதே சுண்டுதுப்பா சுண்டுது.
ஒரு பாப்பி மெத்தை, ஒரு பாப்பி மெத்தை, தங்க நாணயம்.
வாரி எங்க போனாலும் சுத்துது. பக்கத்துல ஒரு ஆள் போலையே.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யாரு என் பக்கத்துல வா,
நின்று பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பாட்டை பிடிச்சு பாரு.
எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
சூப்பரா நிக்குது, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, கிட்ட சும்மா பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
ஏய் தொடுப்பான்னா மணல். ஏய் அதெல்லாம் செய்யாத.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், பாப்பி மேட்டர், ஒரு மிக்சி, 3 பரிசுகள், ஒரு தங்க நாணயம். பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா, பிடிச்சு பார்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி மாடுப்பா.
ஏய் வா,
ஒரு ஆள் தொடலையே, தொடுவாப்பா.
பிடி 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 பாப்பா, பிடி பிடி பிடி.
அப்படியே இல்லைன்னா கூட்டு போப்பா. வாரு தம்பி, ஒண்ணு கீழே இறங்கி மாடப்படி.
அவங்க இந்த மாட்டுக்கு அடுத்த
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக
மேலூர் சூற கொண்டு மாடுப்பா.
மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
ஒரு ஆள் படி. சூப்பரா எத்துது. அது இது குத்துதோ இல்லையா எத்துது.
மாட்டுக்காரங்க சைக்கிள் வாங்கி. இந்த மாட்டுக்காரங்க யாரு?
குத்தல எத்துது.
இந்த மாட்டுக்கார
எல்லா மாடும் குத்துதுன்னா இது எத்துது. யாரா பக்கத்துல வாங்க பாப்பா. ஒரு ஆள் போப்பா.
இந்த மாடு
மாடு ஊரா இங்கேதான் திரும்பி பாக்குது. என்னன்னு தான் தெரியல.
எந்த ஊர் மாடு?
எல்லா மாடும்
அப்பா மாடு இழுப்பா, பிடிப்பா.
பிடிப்பா. ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி. அந்த அவரையே குத்துது. அதுதான் சொன்னேன் போப்பா தள்ளி போப்பா தள்ளி போப்பான்ட்டு.
போட்டா போகணும் சொல்லு, போடு.
அதுதான் மாட்டுக்காரன். புரியா தம்பி? சூப்பரா தம்பி.
ஏய் விடாதப்பா, பிடிப்பா.
அவரு சூப்பரா தம்பி.
மாடு சூப்பர்ப்பா, மாடு நல்ல நல்ல மாடுப்பா, மாடு நல்ல மாடு, வீரரும் சூப்பர்ப்பா.
பிடிக்காரு சூப்பரா பிடிக்கிறாயா. அழகியா. ஆகா ஆகா பிடிக்கார சூப்பர். ஒண்ணு ஒண்ணு.
சூப்பர்.
ஏ உள்ள விட்டுறாத உள்ள விட்டுறாத உள்ள விட்டுறாத.
ஏ மாடு ரிட்டர்ன்,
உள்ள வரையும் பிடிச்சிட்டான்.
இழுப்பா மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஏழு. சூப்பரியா, அழகான மாடியா. அங்க அவரே இதைத்தான் சொல்றேன், மாட்டுக்காரர் தள்ளி போய் நில்லுங்கண்டு. சூப்பர் சூப்பர் தம்பி. தம்பி நீ வெற்றி பெற்ற தம்பி. வீரன் வெற்றி பெற்றான்.
இப்ப மாடு பிடி, மாடை விட்டுருப்பா. ஏ மாடை விட்டுரு.
ஏய் கயிறுடா.
அடுத்தது திருப்பலே விட்டுறாதீங்க, உள்ள விட்டுறாதீங்க, தயவுசெய்து அங்கிட்டு இழுங்கய்யா. ஆடாடாடாடா. ஏய் ஐயோ, இரு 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 இரு. அந்த பையனை தூக்கு, அந்த பையனை தூக்கு, அந்த பையனை தூக்கு.